யோ அண்டி நோட் குந்திரி சாத்தி முகஸ் நான் அதுக்கா ஏன்னே அந்த மா அேன்ட்டிசி ஜிசி மத்தேன் டங்கரவடி அந்த பாக்கி சந்தேட் இல்லடா நீச்சார் ಗಿರ್ಜಾ ಆಂಟಿ ಕಲೋ ಚಲೋ ಮಾಡಿದ್ರಿ ನೋಡ್ರಿ ಆಂಟಿ ಬಂದ್ ನಮಗೂ ಬ್ಯಾಸರನ ಆಗಿತ್ರಿ ಆಂಟಿ ಇಲ್ಲೋಡ ಬಂದಿರಿ ನೀವು ಊಟ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು ನೋಡ್ರಿ ಹೇಳ್ತಾನ ಊಟ ಅಂತ ಆದಂತ ಇದಂತ ನಮಗ ಯಾಕ ಜೀವ ಸಮಾಧಾನ ಆಗಿಲ್ಪ ಅದಕ್ಕ ಬಂದಿವಿ ನೀ ಹನ್ನೆರಡು ಏನ ಹಣಗಳ ಹಾಕ ಹಾಕಬೇಡ ಹುಡುಗಿ ತ್ರಾಸ ಮಾಡಬೇಡ ಏನ ಪಾಪದ ಶಿವನ ದೇವರ ಅಂತ ಎಲ್ಲ ಮನಿ ಹೊಂದಾಣಿಕೆ ಮಾಡಿದ್ರಾಗ ಅದಕ್ಕ ರಗಡ ಆಗೈತಿ ಊಟದ ಗಿಟದ ಏನು ವಿಚಾರ ಮಾಡಬೇಡ ನಾವು ಒಂದಿಸ್ ಬೇಕಾ ಕಟ್ಕೊಂಡು ಬಂದು ಇಲ್ಲ ಉಂಡೆ ದೊಕ್ಕೆ ಅಂತ ಏನ ಅದನ್ನೆಲ್ಲ ವಿಚಾರ ಮಾಡಿದ್ ಬಿಡು ಆರಾಮದಿ ಇಲ್ಲ ஆன்ட்டி ஆரம் நீங்க அது எல்லா விசாரிப்பீ ஏன்னா நமக்கு நீங்க ஏன்னா எல்லா பார்சல் கட்டஸ்க்கோம் இவ்வளோ ஊட்டா முகண்டி நீங்க ரமேத்தேன் சொக்கிர நம்ம உந்த அறி நம்ம இல்லை பூஜா ஜீஸி எஸ் மாதா அந்தி அல்ல எஸ் அந்த மனித தற்கொத்தி ஹேக்கத்தீ நினை வாட அந்த திள்கொள்ளாரில் மத்தொழி நம்ம கனத்தி அக்கேன் மௌஸி அக்க ஏன் மௌசரி அவ் ஏன இல்லை இன்னி நன்கோட்ரி நான் எஜ்ஜிடாங்க நோட் அவ்வளோ மாத்தார் மீது எஸ் ஆகவாங்க கொட்டினா கொடுத்தேன் நோட் இல்ல ரமி அவரு அக்களே இன்னும் ஏன்ட்டித்திரி ஆக்கி முன்ன மட்டும் நம்ம மூன் தலையாக டேப்ரி கார்டுங் தும்பி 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 நம்ம ஏன் மத்தேன் இன்ட் கர் முக்கிய ಅದಕ್ಕೀಗ ಅವ್ರು ಏನು ಅಕ್ಕಲ್ ಮಾಡ್ಯಾರ ಅಂದ್ರೆ ಈಗ ನಿಮ್ಮವ್ವ ಅವ್ವ ಆರಾಮಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಹಸಿ ಹಿಡಿತಾಳಕ್ಕೆ ನನ್ನ ದೊಡ್ಡ ಮಗ ದೊಡ್ಡ ಸಿಹಿ ಮನೆ ಬಿಟ್ಟು ಹೋದ್ರು ಅಂತಂದು ಹಸಿ ಹಿಡ್ದಂಗೆ ನಾಟಕ ಮಾಡ್ತಾಳೆ ಈಗ ನೀನು ನಿಮ್ಮ ತಮ್ಮದಾಗ ನಾವು ಗುಳುಗುಳು ಲಾಟಾನ ಇತ್ತಾಗ ಹೆಂಗೆ ಸಂದ್ರೆ ಹೆಂಗೆ ಸೋಲ ಇತ್ತಾಗ ಗಂಡ್ಸಂದ್ರೆ ಗಂಡ್ ಸೋಲ ಅವ್ನ ಕಡೆಯಿಂದ ಫೋನ್ ಹಾಕ್ತಾರೆ ಈಗ ಅವ್ರೆ ಹಾಂ ನಿಮ್ಮ ಅವ್ಗ ಆರಾಮಿಲ್ಲ ನೀ ಕಿತ್ಕೊಂಡು ಹೋದೆ ಅಂದ್ರೆ ನೀನು ಹಾಳೆ ಗುಡುಗಲ್ಲ ಅವ್ರು ಆ ಅಕ್ಕನ ಹಾಕೊಂಡಾರ ಈಕೆ ನಾವು ಓಟು ದೀಪಿನ ಆಕೆ ದೀಪಿ ದಾಳ ನೋಡ ಆಕೆ ಹ್ಯಾಪಿ ಇವ್ರ ತೆಗಿ ಏನ ಶಾಣೆ ಅಂದ್ರೆ ಶಾಣೆನೋ ಅಲ್ಲ ಪೆದ್ದಂದ್ರೆ ಪೆದ್ದು ಅಲ್ಲ ಉದೋಕ ಸಾಲಿ ಕಟ್ಟತಿ ಎಮ್ಮಿಗೋಡು ಹುಚ್ಚಿ ಹೋಯ್ದಂಗೆ உச்சிங்க நோட் ஒன்னு ரமேஷி அத்தி ஏன் பண்ற அஹ் மாத்த நீனி அல்லே உடுக்குறா நோட் ரமேஷி அவ்வளோ ஹோ இஷ்டி அண்டி பாந்தி ஆத்த ஆத்திங் எல்லா லெக்கா குத்தாரன் அவ்வளோ நன்கு அன்ட்டி அவ் சளி நோத்திரி போன் அவாதன் அடக்கிங்க நோடு அக்கனி கத்தி ஜாதி நிமிரேதா எல்லாரும் அப்பா அவ எடுக்க நிகர்ஹோகி ஹுகு அப்ப அவர் மதவியாக இரநீ பாரின் அந்த அவன் எட்காலில் சிம் முகல் அது கேட்கிறேன் தென்கொடன்கிடுது ஏன்னா ஏன் மாத்தாத்தா ரமஷி எத்தோடு ஜீவாப்பா நான் ஒ நோடஸ்தே கை அந்த அவங்க நோட் தோத்தான இல்ல நீல்ல மாத்தி இன்னொரு பத்தி இன்னொரு அது அந்த ஆச்சத ஆக்கி மாத்தல் கச உட முலசு மாத்தித்தீ அண்ணன் கூட இறது கட்டகோ ஆகல நம் கையாடு நான் இதற்குனோயு அண்ணோ அவன் ஜெக கலிமத்தி நானே நாய்த்தல அவன் இதாக நீ மாதா கட்டணும் அதே பிரச்சனை மனதான் சர்வந்து மசிலி கெத்தும் හ ක හ ද .

Uh oh uh -oh.

இது அதன விசார ஏன்னா மொதலில் ஏனி நான் ஏன் ஹேத்தனி ரமேஷப்போகர் அத்து நாட்டக்க மாடி ஏன் நானே எண்ணா இல்லாது கவுட் கொண்டாள் எண்ணா ஹங்காக ஹீங்காக நீ ஏன் மாத்தீல அதன் மக நின் தோத்தன முந்த மதியில சந்தை ஆகி அஸ்து அண்ணா மத்த நினைக்கிட்டே தெரிஞ்சு கேஸ் சாக்கினா அச்சே பார்த்தா எழுக்கி அச்சு முந்தைய குதிரிக் வர நீங்கள் ஒண்ணா வந்தா பேச்பேவா நீர்ா நீங்க அர்த்தமா இஷ்டி தாய் யாங்க ஜப்பா ஜப்பா இது அச்சி ஜப்பா ஜப்பிதி அவ மணி குச்சுமா சாய் இதுல கையாக ரொட்டி பெட்டி தோட்டக்கி உங்க ஆக மாட்டா அது ஜீதி அண்ணங்க லக்னி ஷேர் கமெண்ட் பார்த்தானி